பாவனி மற்றும் அமீர் இவங்களுடைய ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி நம்ம பார்ப்போம். பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய ஐந்தாவது சீசன் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. இருந்தாலும் பாவனி அமீர் இவங்களுடைய காதல் வந்து எண்டே இல்லாமல் போய்கிட்டே இருக்குது. பிக் பாஸ் நிகழ்ச்சியிலே அமீர் வந்து பாவனிக்கே ப்ரப்போஸ் பண்ணார். அப்போ வந்து அவங்க ஏற்றுக்கவே இல்லை. ஒரு வருஷமாக கண்டினியூவாக அவரும் விடாமல் துரத்திக்கிட்டே தான் இருக்கிறாரு. எங்கே போனாலுமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் போகிறாங்க. நிறைய ஈவெண்ட்டு, ஃபங்க்ஷன் எல்லா பக்கமுமே இவங்க சேர்ந்தே போகிறாங்க. அந்த டைமில் இருக்கக்கூடிய வீடியோக்கள்லாம் அடிக்கடி சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தும். அதே போல தான் இப்போ ஒரு ஈவெண்ட்டுக்காக போயிருக்கிறாங்க. அந்த ப்ரைவேட் பார்ட்டியில் இவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ப்ரைவேட்டாக கேண்டில் லைட் டின்னர் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே உட்காந்து க்யூட்டாக சாப்பிட்றாங்க. பாவனி ரெட்டியும் அமீரும் இது வந்து ஏதோ ஒரு ஆடுக்காக பண்ணுறாங்க, இல்லை ஒரு வீடியோக்காக பண்ணுறாங்க அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. உண்மையாகவே இவங்க வந்து கேண்டில் லைட் டின்னர் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணி ஒரே மாதிரியான ட்ரெஸ்ஸில் உட்காந்து சூப்பராக சாப்பிட்றாங்க. பாவனி ரெட்டிக்கு இந்த வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்மைலோடு அவங்க வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ தான் சமூக வலைதளங்களில் இப்போ பரபரப்பாக போயிட்டுருக்கு. பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ பிக் பாஸ் ஜோடிகள் அதுலேயும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வாரம் வாரம் இவங்களுடைய டான்ஸை பார்க்குறதுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள். இவங்க வந்து கண்டிப்பாக இந்த பிக் பாஸ் ஜோடிகளுடைய டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதே போல் தான் இவங்களுடைய டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸும் வேறு லெவலாகவே இருக்குது. இந்த பிக் பாஸ் ஜோடிகள் நிகழ்ச்சியிலையும் அமீர் வந்து பாவனி ரெட்டிக்கு ப்ரப்போஸ்லாம் பண்ணார். அதுக்கு பாவனி ரெட்டி வந்து எனக்கு வந்து அமீரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த டைம் வந்து எது வரை இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த பிக் பாஸ் ஜோடிகள் நிகழ்ச்சியில் கண்டிப்பாக இவங்களுக்கு தான் டைட்டில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது இல்லையா? ஸோ அந்த வின்னிங் ஸ்டேஜில் வந்து இவங்க லவ்வை வந்து அக்செப்ட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ் ஜோடிகள் முடித்ததுக்கப்புறம் அந்த மேடையிலேயே இவங்களுக்கு அந்த அரேஞ்ச்மெண்ட், திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குமோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. பிக் பாஸ் ஜோடிகள் இந்த வாரத்தில் ராதை கிருஷ்ணனா தான் பாவனி மற்றும் அமீர் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஒவ்வொருத்தரும் எப்படி மேக்கப் போடுறாங்க அப்படிங்கிற வீடியோவும் சமூக வலைதளங்களில் வந்து வெளியாகிருக்குது. ஸோ கிருஷ்ணா வந்து எப்படி வேடம் போட போகிறாரு, அவருக்கு வந்து அந்த இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாவனி ரெட்டி கூடவே நின்று அந்த மேக்கப்பையும் பார்க்குறாங்க. பாவனி ரெட்டியை பொறுத்தளவில் எந்த கெட்டப் போட்டாலுமே அவங்க வந்து சூப்பராக தான் இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு எல்லா கெட்டப்புமே அக்செப்ட் ஆகிக்குது. அவங்க ரெடி ஆகிற வீடியோவும் இப்போ வந்து வெளியாக இருக்குது. இந்த வாரம் இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வாரம் வாரம் இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அதிகமாயிட்டே தான் போகுது. அதே போல் பாவனி ரெட்டி வந்து எனக்கு டான்ஸ்லாம் ஆட தெரியாது, என்னை கிண்டல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபஸ்ட்டு ஒரு போஸ்ட்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ வாரம் வாரம் இவங்களுடைய டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து அதிகமாயிட்டே தான் போகுது. ஒவ்வொரு டைமும் இந்த டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அமீர் கிட்ட இவங்க என்ன பாடுபடுறாங்க அப்படிங்கிற வீடியோவும் அப்பப்போ அவங்க வந்து லீக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த பிக் பாஸ் ஜோடிகள் முடிகிறதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக லவ் பண்ண தான் போகிறாங்க.
இந்த பிக் பாஸ் ஜோடிகள் முடிஞ்ச உடனே அடுத்து இவங்க மேரேஜுக்குன்னு சொல்லி ஒரு புது நிகழ்ச்சியை ஆரம்பிக்க தான் போகிறாங்க. இது கண்டிப்பாக நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அமீர் Pavni Reddy இவங்களை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.